காலையில இருந்து மண்டை வலி புடுங்குது அத்தே, பட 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 படன்னு வருது. என் புருஷங்காரன் வந்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவேன். சீமை இல்லாத வேலை பார்த்துட்டு வரேன்ட்டு சம்பளம் ஒத்த நாள்ல கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன். வாய்க்கு ருசியா கேட்பேன். இன்னைக்கு காலையில இருந்து கஞ்சியும் காய்ச்சல குழம்பு காய்ச்சல வந்துருவேன்ற ஒன்றும் தெரியல. ஓ கடவுள், எதுக்கு இப்படி தலைவலிக்குது தெரியலையே. மண்டையவே வெட்டி போடணும் போல இருக்கு, பிச்சு எடுக்குது. எப்பா கடவுளே, வந்தனே நாயா கத்துவானே. செத்த பாடுப்பா என்னன்னு கத்தட்டு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காய்ச்ச சொல்லுவேன் கஞ்சியை, அப்பத்தே அவனுக்குலாம் தெரியும். அப்பா.
ருக்கு, ருக்குமணி, என்ன செய்யற?
என்ன செய்யற பார்த்தா தெரியலையா, படுத்திருக்கேன்.
என்ன இந்நேரமா போய் படுக்க?
இந்நேரம் படுத்த என்ன என்ன செய்யுது? தலை அப்படி வலிக்குதியா, மண்டை வடுக்கு வடுக்கு வடுக்குன்னு புடுங்குது.
இங்க உனக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சா?
என்ன ஒரு நாள்ல செத்த படுத்துரு, அது பொறுக்கலையா உனக்கு?
இந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மளிகை சாமியா எல்லாம் வர வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மல்லிகை சாமியார் வாங்கியிருந்தா மேல கொட்டி விடு.
என்ன இப்படி பேசுறவ?
என்ன வாங்கியிருந்தா உள்ள கொண்டு போய் வை. நான் தலைவலியில படுத்திருக்கேன் தெரியலையே. அப்புறம் மல்லிகை சாமான் என்னைக்கு இல்ல என்ன உலகத்துல அதிசயம் மல்லிகை சாமான் வாங்கிட்டேன். ஆம்பளை வெளியே போனா வாங்கிட்டே வரல குழம்பு கஞ்சிக்கு.
ஆ, வெளியில போய் மட்டும் வாங்கிட்டு வர்றது ஈஸியா இருக்கு.
ஒரு செத்த நேரம்
நீ வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஆமா, வீட்டுல நான் மட்ட மல்லாக்க படுத்திருக்கேன். செத்த படுத்துன்னு மூஞ்சியே மாறுது பாரு.
ஆ,
எடுத்து வை, எடுத்து உள்ள கஞ்சியாச்சு கொண்டு போய் செத்த எடுத்து குழம்பு வச்சு ஊத்துறேன். கஞ்சி இருக்கு, நைட்டு வச்ச சோறு கிடக்கு. கடு கடு கடுன்னு இருக்க.
இன்னும் கஞ்சி வர இல்லையா? கஞ்சி வர முடியலையா?
கஞ்சி அது நைட்டு வச்ச சோறு கிடக்கு, குழம்பு மட்டும் வச்சா போதும்.
குழம்பு வைக்கணுமாக்க?
வைக்கிறேன் செத்த பொறுத்து வைக்கிற, வச்சு தர. நீ கூட வைக்கிறியா?
குழம்பு நான் கூட வைக்கவா? என்ன குழம்பு வைக்க?
வச்சிருவியா? அந்த இது கூடையில பாவக்காய் இருக்கு, வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி பழம் இருக்கு, புளி இருக்கு.
சரி சரி. ஆ, இல்ல இல்ல, சொல்லு சொல்லு, கேட்கத்தேன், கேட்டு மனசுல வச்சுக்கிறேன்.
எதுக்கு பல்ல இப்படி கடிச்சுக்கு இருக்கு? நான் இத்தனை வருஷமா காய்ச்சி ஊத்துனவனே இப்படி எப்படி இருந்திருக்க. உனக்கும் கொப்பனுக்கும் கோத்தாளுக்கும் அம்புட்டுக்கும் காய்ச்சி எனக்கு ஒரு நாளைக்கு எப்படி இருக்கு?
ஆமா, நெய்யாத்தான் காய்ச்சி ஊத்துனேன். சரி சொல்லு.
அப்புறம் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்ற நாய் வித தின்ன மாதிரி திண்டா.
நெய் மணக்கத்தான். நீ அதெல்லாம் சொல்லணும்ல. அதை நான் வாயில வைக்க கூடிய நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டா வச்சு சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் நல்லா இருக்கா இல்லையான்னு.
நாங்களும் மனுஷதான், உழைச்சு ஓரா போய் கிடக்கா. நாங்களும் உங்களை மாதிரி மனுஷதானே.
ஆ, ஆமா, அது இருக்கு.
என்னண்டா பொம்பளை வீட்டுல சும்மா இருக்குன்றீங்க. நாங்களும் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு முட்டு வேலையும் பார்த்தேன்.
ம்,
குழம்பு ஒண்ணுதே வைக்கல. ஒரு நாளைக்கு சத்த வை, நான் சொல்ல சொல்ல கூட வையி.
சரி வைக்கிறேன். என்ன குழம்பு வைக்க?
அது பாவக்கா.
பாவக்காய் குழம்பா? சரி சரி, அது ஈஸியா இருந்தானே?
ஈஸியா சும்மா பாவக்காய் இப்படி எடுத்து ஆட்டினா குழம்பா போமா?
ஆ
அதான் செய்யணும், செஞ்சாத்தான் குழம்பாகு.
ஆ,
ஈஸியான்னு கேட்டுக்கிருக்க.
ம்,
இத்தனை நாள் உங்களை அப்படித்தான் கேட்டுக்கிருந்தோமா?
சரி வைக்கிறேன்.
நல்லா போடு.
பாவக்காய் அறுத்துருக்கியா? அறுக்கணுமா?
எதுவுமே செய்யல. அந்த கூடையில வெங்காயம் கூட கிடக்கு, அந்த பாவக்காய் எடுத்து முத கழுவு.
ஆ ஆ, சரி.
ஆமா, சோரி ஒத்த நாளைக்கு ஒரு கஞ்சி ஆச்சுறதுக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு சோரி தறி.
பாவக்காய் குழம்புக்கு என்னென்ன சேர்க்கணும்?
ஆ?
என்னென்ன சேர்க்கணும்?
யாத்தே, உனக்கு சொல்றதுக்குள்ள எனக்கு படம் வந்துருமே. ஏ, பாவக்காய் மொத கழுவு.
என்னத்த? சரி, கழுவியாச்சு.
கழுவிட்டியா?
ஆ.
நல்லா சுத்தமா கழுவிட்டு என்ன இப்ப வார காய் என்ன முத மாதிரி உரமா சாணி இதா போட்டு சாம்பலா போட்டு வருது.
ஆ. ம்.
வெறும் மருந்தை போட்டு அடிச்சு, கண்ட இங்கிலீஷ் மருந்தை போட்டு அடிச்சு காய் காயின்னு கூட இப்ப எல்லாம் திங்க முடியல.
ம்.
எங்கதான் கொண்டு போய் சம்பாரிச்சு கொண்டு போய் வைக்க போறாங்களோ?
பாவக்காய் தக்காளி போடணுமா?
ஆ?
தக்காளி போடணுமா?
தக்காளியே பொடி பொடிசா நறுக்கு.
தக்காளி எடுத்தாச்சு. அடுத்து
ஏய், உனக்கு சொல்றதுக்குள்ள எனக்கு படம் படம் படம்னு வருது.
சொல்லு, ஒரு தடவை சொல்லு, பழகிக்கிறோம்.
அது தக்காளி முத கத்திரி, இது வெங்காயம், இந்த பாவக்காயை கழுவி பொடி பொடிசா நறுக்கு.
இந்த பாவக்காயை நறுக்கிட்டேன்.
ஏ, நறுக்கிட்டியா?
அப்புறம்
ஏ, மொக்க மொக்கையா நறுக்கப்படாது, பொடி பொடிசா நறுக்குனா வதங்கி நல்லா இருக்குல்ல, கசக்கு.
சரி, எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். பாவக்காய் எடுத்தாச்சு.
ஏய், ஆத்தே, உசுரவே வாங்குவானே.
தக்காளி எடுக்கணுமா? தக்காளி எத்தனை போட?
தக்காளி 4 போடு.
தக்காளி 4.
அரைக்கலை பாவக்காய்க்கு 4 பழுத்த பழமா போடு. காயை போட்டு போடாத, காய் நாளைக்கு பழுத்துக்கிறேன்.
சரி, தக்காளி 4 எடுத்தாச்சு.
ஆமா, எடுத்தாச்சு. பத்து இந்த டிவில சமைச்சு காட்டுவாங்க, அப்படி பேசிக்கிருப்ப.
ஐயய்ய, ஒரு தடவை சொன்னா.
4 தக்காளி பழத்தை எடுத்து ஏய் ஆத்தே, என்ன உசுர வாங்கிக்கிறிக்கியா?
வெங்காயம் பெரிய வெங்காயம் போடணுமா, சின்ன வெங்காயம் போடணுமா?
ஏன் 4 தக்காளி பழத்தை முத கழுவி சுத்தம் பண்ணி வையே.
சரி,
4 அந்த அரைக்கலை பாவக்காய் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வையே.
வச்சாச்சு.
கழுவி பொடி பொடிசா நறுக்கு, ரெண்டையும் தனித்தனியா நறுக்கி வையே.
சரி.
அந்த உள்ள நல்லெண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் ஊத்தி பாவக்காய் முத வதக்கி அங்கிட்டு அள்ளி வச்சிரு.
ஆ. சரி.
அதுல அப்புறம் கடுகு உளுந்த பருப்பு போடு.
பாவக்காய் எண்ணெய் ஊத்தி வதக்கணுமா, எண்ணெய் ஊத்தாம வதக்கணுமா?
ஏய் ஆத்தே, உசுரவே வாங்குவானே ஒத்தனா குழம்பு வைக்கிறதுக்கு. ஏய், அந்த எண்ணெயில எண்ணெயை சூடானே பாவக்காய் போட்டு நல்லா வதக்கு சுருள.
அதைத்தான் கேட்டேன். வெறுஞ்சட்டியில எண்ணெயை ஊத்தி அதுக்கு எண்ணெய் காஞ்ச பிறகு பாவக்காய் அள்ளி போட்டு வதக்கணும்.
வெறும் சட்டியில ஊத்தாம அப்புறம் வாயில ஊத்துவாங்க. சட்டி முத சுத்தமா கழுவிட்டு அடுப்புல வச்சு எண்ணெயை ஊத்து. நல்லா 50 எண்ணெய்க்கு ஊத்தி கடப்புடன் எதுக்கு போடுற?
ஒன்னும் போடல, கழுவுறேன், சட்டியை கழுவுனேன்.
50 எண்ணெய் ஊத்து.
கழுவி வச்சிருந்தா தானே வீட்டுல பொம்பளை இருந்தா தானே, பொம்பளை இருக்கிற வீட்டுல கட்டி இருக்கணும், நம்ம இருந்திருக்கணும்.
50 எண்ணெய் ஊத்து.
ம். ஆ.
ஒரு நாள் குழம்பு வைக்கிறதுக்கு இப்படி கடுப்பு காட்டுறியே. நாங்க வாக்குப்பட்டு வந்தனை புடிச்சு நாங்க எம்புட்டு பொறுமையா காய்ச்சி வச்சிருக்க மாட்டோம்.
ஒன்னும் காட்டல, ஒன்னும் காட்டல. அன்னைக்காச்சும் நல்ல குழம்பு உனக்கு வச்சு கொடுக்கறதுக்கு தான் நான் பாக்குறேன்.
வை, அதவாது வை. 2 தடவை ஒரு தடவை சொன்னா அத மாதிரி வை. கத்திரிக்காய் பாவக்காய் வதக்கிக்க.
சரி.
வதக்கி அப்படியே எண்ணெய் இல்லாம அந்த காயை மட்டும் அரிச்சு அங்க வச்சிரு.
சரி.
அப்புறம் அந்த எண்ணெயில கடுகு உளுந்த பருப்பு போடு.
சரி.
இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழத்தெல்லாம் போட்டு வதக்கு.
வெங்காயம் சின்ன வெங்காயம் போடவா பெரிய வெங்காயம் போடவான்னு கேட்டேன்.
சின்ன வெங்காயம் தான் போடு, பெரிய வெங்காயமா போடுவாங்க பாவக்காய் குழம்புக்கு.
ஆ, சின்ன வெங்காயம் எவ்வளவு வெங்காயம் போடணும்?
ஒரு 10-15 வெங்காயத்தை உரி.
சரி. அது
உரிச்சு ரெண்டு ரெண்டா நறுக்கி அந்த எண்ணெயில ஓடு. கடுகு வெடிச்சோடனே
வெங்காயம் உரிச்சா எனக்கு கண்ணு கண்ணீரா வரும்ல.
வெங்காயம் மட்டும் உரிச்சு தரேன் நீ.
நான் உரிக்கிறேன், நான் உரிச்சு போட மாட்டேன். நானும் ஒரு நாள் சோம்பலா படுத்துக்க எதுக்கு இப்படி உசுர வாங்குற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ என்ன உன்னை செய்யவா சொன்னேன்?
நான் வெங்காயம் உரிக்கிறேன் என்ன, நான் குழம்பு வச்சு போட மாட்டேனா?
சரி, வெங்காயத்தை நானே உரிக்கிறேன். வெங்காய தொலி
அப்ப நீ தான் உரிக்கணும். 10 ஆள் விட்டா உரிக்க முடியும்.
அப்படியே தொலியோட முழு வெங்காயமா போடணுமா, அறுத்து போடணுமா? என்ன
என்ன இப்படி உசுர வாங்கிருக்கு? வேணும்னு பேசுறியா வேணாம்னு பேசுறியா? முழுசோட அரிப்பாங்க. முத வெங்காயத்தை தொலிய பூரா உரி.
இல்ல, வெங்காயத்தை முழு வெங்காயமா போடணுமா அறுத்து போடணுமான்னு தான் கேட்டேன்.
ரெண்டு ரெண்டா நறுக்கு போதும்.
சரி, ஆ
ரெண்டு ரெண்டா நறுக்கி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டு இந்த வெங்காயம் போட்டு முத வெங்காயத்தை போடு.
ஆ
வெங்காயம் வதங்கணும்னு தக்காளியை போடு.
ஆ
தக்காளியை வதங்கணுன்னே இந்த புளி கரைச்சி வச்சிருப்பில்ல, அந்த புளி கரைச்சதை ஊத்து.
ஆ ஆ ஆ
குழம்பு பொடி இருக்கு, அப்ப குழம்பு பொடி இருக்கு, 2 டப்பா இருக்கு. அங்கிட்டு மஞ்சள் பொடி இருக்கு, அங்கிட்டு எறும்பு பொடி இருக்கு. எறும்பு பொடி எறும்பு பொடியை போட்டு விட்டுறாத.
ஆ.
ஆமா, நீ செத்தாலும் பரவாயில்ல, நான் செத்து போவேன்.
புளி எவ்வளவு புளி போட?
புளி ஒரு நெல்லிக்காய் மட்டும் எடு.
நெல்லிக்காய் மட்டும் புளி. அப்புறம் வேற என்ன போடணும்?
அம்பிடுத்த புளியை கரைச்சு ஊத்து. அந்த மசால் பொடியை போட்டு நல்லா கொதிச்சு இறக்க 10 நிமிஷம் கழிச்சு இந்த பாவக்காயை போடு.
பாவக்காயோட கருவாடு போடணுமா, வெள்ளைப்பூடு எதுவும் போடணுமா?
பாவக்காய் கூட இருக்கு கருவாடு. எனக்கு உசுரே வாங்க, நீ குழம்பே கிழிக்க வேணாம் போ சாமி. என்கிட்ட யாத்தே எனக்கு படம் வரண்டு வருது.
ஓ, தெரியாதவனை விட்டுட்டு என்னென்னு ஒன்று சொல்லி கொடுக்குறதுக்கு என்னென்ன ஒரு மண்டை வலி போகுது.
என்ன எத்தனை தடவை சொல்றது? என்ன ஒரு பாவக்காய் குழம்புக்கு இத்தனை தடவை உசுரை வாங்கிக்கிருப்பாங்க.
சரி, பண்றேன்.
ஆமா, நான் பண்றேன்.
பாவக்காய் இப்ப கசக்காம வைக்கணும்னா என்ன செய்யணும்?
திங்காம இருக்கணும், அப்ப கசக்காது.
ம், பாரு, ஒரு நாளைக்கு சமைக்க வந்து உங்ககிட்ட யாராச்சும்.
ஒரு நாளைக்கு இப்படி சமைக்கிறதுக்கு இப்படி கடுசா இருக்கே. நாங்களாம் எப்படி கஷ்டப்பட்டு இருக்கோம்.
அவ்வளவுதானே? வேற வெந்தயம் சீரகம்லாம் போட தேவையில்லை.
ஆமா, வெந்தயம் சீரகம் மல்லி மிளகா அப்படி இப்படி பூரா கலக்கி அள்ளி ஊத்தி விடு. சரி, மனுஷன் பொம்பளைய பிறக்க கூடாது. பொம்பளைய பிறந்தாலும் இப்படி எல்லாம் வாக்கப்பட்டு கேவலப்படக்கூடாது.
நல்லெண்ணெய் எங்க வச்சிருக்க?
என்னதே நல்லெண்ணெய் அந்த எண்ணெய் டப்பா கிட்டப்பா 2 டப்பா இருக்குலாங்க.
நல்லெண்ணெய் எங்க வச்சிருக்க?
அதுல ஒரு நல்லெண்ணெய் மஞ்சள் கலர் இருக்கு நல்லெண்ணெய், சிவின்ற வெள்ளையா இருக்கிறது தேங்காய் எண்ணெய்.
விளக்கெண்ணெய் கணக்கா இருக்கு.
விளக்கெண்ணெய் எங்க ஊருங்கிற பால் மாடு பாலா வச்சு விளக்கெண்ணெய் எதுக்கு வாங்கி வச்சுருக்காங்க?
ம்.
நல்லா ஓடு. அத்தே அத்தே பட வடண்டு வருது உனக்கு ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்குள்ள. ஏ என்னதே குழம்பு வச்ச என்னமோ மாதிரி மணக்குது.
ஏ, நல்லா மணக்குதா?
நல்லா மணக்குதாவா?
ஆ, நீ சொன்னது மாதிரி தான் வச்சிருக்க.
ஓ,
வந்து பாரு, உப்பு மட்டும் போடணும். உப்பு தூள் உப்பு போடணுமா, கல் உப்பு போடணுமா?
பாவக்காய் குழம்புக்கு சும்மா லேசா கல் உப்பு போட்டா போதும். தூள் உப்புலாம் யூஸ் பண்ணக்கூடாது. கல் உப்பு தான் நேச்சுரலா இருக்கு.
ஆ, நேச்சுரல். அதை வந்து நீயே போடு.
ஆமா,
அதை ஒண்ணு மட்டும் போட்டு விட்டு எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு வந்து பாரு.
வச்சிட்டியா?
ஆ,
அத்தே பொறு வாரு.
ம் ம்.
மண்டை இன்னைக்கு என்னைக்கு இப்படி வலிச்சுக்கு இருக்கு. உசுரே போகுது. ஓ கடவுளே.
ஒத்த நாள்ல வாரி எம்புட்ட உழப்பி போட்டிருக்குன்னு தோணு. புளி குழம்பு வைக்கிறதுக்கு, அதை இந்த பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு.
ம்.
என்ன விளையாண்டுக்கு இருக்கு குழம்பு? என்ன பொடியை போட்ட?
இது அந்த மஞ்சள் கலர்ல இருக்க பொடியை தானே போட சொன்னேன்.
மஞ்சள் கலர் பொடியை போட்டியா?
அப்புறம்
ஏய், என்ன எறும்பு பொடியை போட்டு வச்சிருக்க? போடாங்கிட்டு ஒத்தனா குழம்பு வைக்கிறதுக்கு போடாங்கிட்டு எறும்பு பொடியை வச்சு கொல்ல பாத்துக்கிறியா? இதுக்கு தான் ஆம்பளை வேலை பொம்பளை வேலை இல்லாம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்ன்றது. எனக்கு எறும்பு பொடியை போட்டு குழம்பு வச்சிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எண்ணெயும் பூரா வேஸ்டா வச்சு போகிட்டு ஆளு மட்டும் போகிட்டு மூஞ்சியும் முகரையும் நல்ல வேலை குடிச்சு பார்க்க தெரிஞ்சு போடாங்கிட்டு போடாங்கிட்டு காஃபியை கொண்டு வந்து போட குழம்பு வைக்கிறாங்க. குழம்பு கேட்டா நாங்க ஆம்பளை எப்படி கிச்சனுக்குள்ள போறது, அடுப்பங்கரைக்கு போறதுன்றது. இதுக்கு தான் சொல்றது, பிள்ளைகளை எப்பயுமே சமையல் வேலையில செஞ்சு பழகிக்கணும். ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு இருக்கா, ரெண்டு வேலையும் கத்துக்கிட்டாத்தே நல்லது. போடாங்கிட்டு நல்ல வேலை குடிச்சு பார்க்க தெரிஞ்சு சாக தெரிஞ்சு நாம.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.